அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இன்றைய வழக்கு, மனுதாரர்களுக்கு தீங்கு விளைவித்தால் எஸ்பி தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்திற்கு பதில் அளிப்பார். பாதுகாப்பு கோரி தம்பதியினர் தாக்கல் செய்த ரிட் மனுவில் நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. கௌரவ கொலைக்கு அஞ்சும் தம்பதியினருக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கியது. இந்த வழக்கினுடைய விவரத்தை வழக்கு விவரம்: மனுதாரர்களுக்கு தீங்கு விளைவித்தால் எஸ்பி தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்திற்கு பதில் அளிப்பார். கௌரவ கொலைக்கு அஞ்சும் தம்பதியினருக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கியது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்புகள். தாங்கள் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல் மற்றும் அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பு கோரி தம்பதியினர் தாக்கல் செய்த ரிட் மனுவை அலகாபாத் உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. கௌரவ கொலையை நிராகரிக்க முடியாது என்று கூறி ஆரிய சமாஜ் மந்திரில் திருமணம் செய்து கொண்ட இளம் ஜோடிக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கியுள்ளது. தாங்கள் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல் மற்றும் அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பு கோரி தம்பதியினர் தாக்கல் செய்த ரிட் மனுவை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதி ஜே ஜே முனீர் மற்றும் நீதிபதி அனில் குமார் சௌத்ரி ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் முதல் மனுதாரரின் தந்தை மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என நாலாவது பிரதிவாதியின் கைகளால் மனுதாரர்கள் கொலை மிரட்டலை எதிர்கொள்கிறார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய சமூக சூழலை கருத்தில் கொண்டு ஒருவித கடுமையான வன்முறை, கௌரவ கொலை கூட ஒரு வயது வந்த பெண்ணுக்கு எதிராக தகவல் அளிப்பவர் வழக்கு பதிவு செய்யும் அளவுக்கு சென்றிருக்கும் சூழ்நிலைகளில் நிகழ வாய்ப்பில்லை என்று கூறியது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் அபய் பிரதாப் சிங் வாதாடினார். பிரதிவாதி சார்பாக அரசு வழக்கறிஞர் வாதாடினார். வழக்கின் உண்மைகள்: மனுவில் பாதிக்கப்பட்ட பெண் சுமார் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயதுடையவர். இரண்டாவது மனுதாரரை தனது விருப்பப்படி ஆரிய சமாஜ் மந்திரில் திருமணம் செய்து கொண்டவர் என்று கூறப்பட்டது. மேலும் அவர்கள் அதையே கூறி ஒரு கூட்டு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஸ்ருதி அக்னிஹோத்ரா எதிர் ஆனந்த் குமார் ஸ்ரீ வஸ்தவா வழக்கில் திருமணம் செல்லாது என்று டிவிஷன் பெஞ்ச் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் மனுதாரர்கள் நம்பியிருந்த திருமண சான்றிதழ்களின் செல்லுபடியை கூடுதல் அரசு வழக்கறிஞர் ஆட்சேபித்தார். நீதிமன்றத்தில் நியாயப்படுத்துதல்: மனுதாரர்கள் இருவரும் வயது வந்தவர்கள் என்றும் அவர்கள் விரும்பும் யாருடனும் தங்கி வாழ்ந்து அவர்களின் விருப்பம் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. சமூக விதி விதிமுறைகள் வேறு விதமாக கூறலாம். ஆனால் அரசியலமைப்பு சட்ட பிரிவு இருபத்தி ஒன்றின் படி அவர்களுக்கு சுதந்திர சுதந்திரத்தை வழங்குகிறது மற்றும் ஒரு வயது வந்தவருக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட முழு சுதந்திரத்தையும் வழங்குகிறது. முதல் மற்றும் இரண்டாவது மனுதாரர் இருவரும் பெரியவர்கள் என்பதை நன்கு அறிந்திருந்தும் காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்து இது இந்த விஷயமாக விசாரித்து வருவது ஆச்சரியமாக இருக்கிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இங்க கவனிக்கணும், முதல் மற்றும் இரண்டாவது மனுதாரர் இருவரும் பெரியவர்கள், அதாவது வந்து பதினெட்டு வயது கடந்தவர்கள் என்பதை நன்கு அறிந்திருந்தும் காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்து இந்த விஷயத்தை விசாரித்து வருவது ஆச்சரியமாக இருக்கிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. முதல் மனுதாரர் தனது தந்தையால் கொலை மிரட்டலை எதிர்கொள்கிறார் என்ற சமர்ப்பிப்பில் அதை நிராகரிக்க முடியாது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதனால் தந்தை மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மனுதாரர்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ, அதாவது சமூக ஊடகங்கள், தொலைபேசி அல்லது வேறு வழிகள் மூலமாக அல்லது தம்பதியரை வலுக்கட்டாயமாக பிரிக்கும் எந்த வகையிலும் துன்புறுத்துவதை தொடர்பு கொள்வதை நீதிமன்றம் தடை செய்தது. மனுதாரர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் புலந்த் ஷஹார் மூத்த காவல் கண்காணிப்பாளர் இந்த நீதிமன்றத்திற்கு தனிப்பட்ட முறையில், தெளிவாக சொல்லியிருக்கிறார் பாருங்க, இந்த நீதிமன்றத்திற்கு தனிப்பட்ட முறையில் பதில் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி தம்பதியர்கள் தாக்கல் செய்யப்பட்ட பாதுகாப்பு கோரிய மனுவை அனுமதிக்கப்பட்டது என்று நீதியரசர்கள் கூறியுள்ளார்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பாதுகாப்பு கோரி காவல்துறையினரை வந்து பாதுகாப்பு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தம்பதியினருக்கு ஏதாவது தீங்கு விளைவித்தால் எஸ்பி அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்திற்கு பதில் அளிப்பார், அளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.